அவனுக்கு தான் சாகா வரம் அதுல வந்துடுதே இல்லையா? அப்புறம் என்ன? நீ விரும்புற வரைக்கும் வாழலாம்ல.
புரியுதுங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
இப்ப விரும்புறவ விரும்புற வரைக்கும் வாழலாம்னா அப்புறம் நீங்க வந்து அஹ், ஒரு மருத்துவ ஒரு மருத்துவம் படிக்க போறதுக்கு ஒரு கோடி வேணும். எந்த மருத்துவத்துக்கு போனாலும் ஒரு கோடி வேணும், ஐம்பது லட்சம் வேணும். அதுல போய் படிச்சுக்கிட்டு வரைக்கும் நோய் தீர்க்க முடியல. இதுல செலவே இல்லாம நோய் குறையுது இல்லவா? அது மட்டும் இல்ல, நீ யாருக்கும் சொல்லித் தரல, ஒன்றரை நோயை தீர்த்துக்கலாம்.
புரியுது.
ஒன்ற அறிவை பயன்படுத்தி உங்க பிரச்சனையை தீர்த்துக்கலாம். ஒன்று அறிவை பயன்படுத்தி அடுத்தவன் பிரச்சனையை தீர்க்கலாம். அது மட்டும் இல்ல, புதிய கண்டுபிடிப்பில் ஈடுபட்டு விண்வெளிக்கும் போகலாம்.
புரியுதுங்க ஐயா.
ம்.
ஐயா, இப்ப மனிதன் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறதுன்றது அது வந்து விதியில வராதாங்க ஐயா அது?
விதியில வராது. அந்த விதியை தான் மாத்துறது தான்.
புரியுதுங்க ஐயா. இல்ல, அது இறைவன் விதிக்கப்பட்ட நிதி, அதுக்கு இறைவன் நம்ம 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 மாத்த முடியுமான்னு அது அப்படி ஒரு ச- ஒரு சாத்தியம்.
அந்த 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 இறைவனும் தனியாக பிரிச்சிடுறோம்.
சரிங்க ஐயா.
இறைவனிலிருந்து தனியாக பிரிச்சிடுறது. இது மருத்துவம். மருத்துவத்துக்கு இறைவனுக்கு சம்மந்தம் இல்லை.
ஓ, புரியுதுங்க ஐயா.
இறைவன் வேறு, மருத்துவம் வேறு. இறைவனுங்கிற ஒண்ணு கிடையாது. மனிதன் தான் இறைவன்.
ஓ, சரிங்க ஐயா.
இறைவன் எங்க உட்கார்ந்து நீங்க பாத்துருக்கீங்களா? யாராவது பார்த்துருக்கிறீங்களா?
பார்த்தது இல்லைங்க ஐயா.
ஆ, எல்லாம் கதை தான், எல்லாம் புரடை விடுறதுதான் எல்லாமே. அது வந்து சிங்குலாரிட்டி, அது ஒற்றை ஆற்றல் தான், எனர்ஜி தான் அதுக்கு பேரு.
இல்ல,
கடவுளுக்கு பேர் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான்.
சரிங்க ஐயா.
கடவுள்னா என்ன அர்த்தம்?
புரியுது.
கடவுள்னா எனர்ஜின்னு அர்த்தம். சக்தி, ஆற்றல், அவ்வளவுதான். எனர்ஜி, எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், ஒளி. ஒளி தான், ஒளி தான் ஆற்றல், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அது அது கேள்வியே இல்லை. அதுக்கு நேரம் இல்லை, காலம் இல்லை, வெக்கம் இல்லை, சூடு இல்லை, சொரணை இல்லை, எதுவுமே கிடையாது. அது எனர்ஜி, அவ்வளவுதான்.
ஓ,
என்னது?
எனர்ஜி அவ்வளவுதாங்க ஐயா.
ஆ, அதுக்கு பேர் சக்தின்னு சொல்லுவீங்க. என்னது?
சக்தின்னு சொல்றோங்க ஐயா.
அப்புறம் அது அதுக்கு அது கடவுள்னு வச்சுக்குவீங்க. இதெல்லாம் யார் பண்ற வேலை? இதெல்லாம் பித்தலாட்டம் தானே இதெல்லாம்.
ஓ, அப்ப இதுவே அடிப்படையே தப்பா இருக்குங்க ஐயா.
ஆ, இப்ப சக்திக்கு பேர் கடவுள். அப்புறம் சக்திங்கிறங்க, சக்தியின் உடவும் கடவுளானவன் சொல்றீங்க. நீங்க தானே பாட்டு பாடுறீங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி, என்ன அர்த்தம்?
சக்தி தாங்க.
அப்புறம் சக்திக்கு தமிழ் என்ன? சக்திக்கு என்ன தமிழ் ஆற்றல்னு பேரு, இங்கிலீஷ்ல எனர்ஜின்னு பேரு, அவ்வளவுதான்.
புரியுதுங்க ஐயா.
இன்னும் போனா அது ஒளியா மாறுதுங்கிற அந்த ஒளி தான். அந்த ஒளி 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 திடப்பொருளா மாறுச்சுன்னா பொருள். அஹ் ஒளியை சிதைச்சு, அந்த திடப்பொருளை சிதைச்சா ஒளி, அவ்வளவுதான்.
ஓ, புரியுதுங்க ஐயா.
அதான் அது அதுதான் இயற்பியல். இயற்பியல் வந்து ஒளி தான் பொருளா மாறும். பொருளை சிதைச்சோம்னா ஒளி வெளி வரும்.
ம்.
அது எனர்ஜி, அன்லிமிட்டெட் எனர்ஜி. அதான் கரெக்ட். அப்ப நமக்கு அன்லிமிட்டெட் எனர்ஜி நம்ம உடம்பு. என்ன இடையில இந்த மானங்கட்ட பசியும் ருசியும் வந்து வ- நம்மளை வந்து விபச்சாரியா மாட்டிட்டு.
ஓ! புரியுதுங்கய்யா.
சரி, அதாவது அஹ், மனிதன் வந்து யோகியாக மாறுறான், அஹ், அவன் வந்து மேல்நிலைக்கு போறாங்கிறத சொல்லாம தின்னு போட்டு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டானுங்க. தின்னு போட்டு சாக வேண்டியதுதானே அப்புறம். அப்ப ஏன் அப்புறம் வ- வைத்தியத்துக்கு போற?
<laughs> ஆமாங்க ஐயா.
தி- தின்னு போட்டு சாப்பிட்றேன்னு முடிஞ்ச அப்புறம் ஏன் ஆ- காப்பாத்துன்னு ஏன் சொல்ற? தின்னா நோய் வரும்னு தெரியல, அப்புறம் மூடிட்டு இருக்கணும்ல.
வாய்ப்பில்லை. ஆ செத்து ஆமாங்க ஐயா.
அப்புறம் என்னை காப்பாத்துன்னு சொல்றேன். என்ன வெங்காயத்துக்கு உன்னை காப்பாத்தணும்? திங்கிறவன் செத்து தானே தீரணும்.
ஆமாங்க ஐயா.
இது எப்படி கரெக்டா இருக்கா?
புரியுதுங்க ஐயா. அதான் இது வரைக்கும் ஐயா, இப்ப சில ஆன்மீக பயிற்சி அதெல்லாம் பண்ண சொல்றேன். அவங்க வந்து என்னன்னா சந்தோஷமா வாழு, நல்லா சாப்பிட்டுட்டு ஆனந்தமா வாழு, நல்லா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா நீ இப்ப நீங்க இதை கேட்கவே எனக்கு பெரிய ஒரு இதா தெரியுதுங்க ஐயா. அப்படிதான் இது எப்படி சொல்றது, உணவு இல்லாம வாழ சொல்றேன்.
எப்படி உலகம் எப்படி நடக்குது? அ- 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 உலகம் எப்படி போகுதுன்னு சொல்லுங்க.
இப்படிதான் உலகம் வந்து சாப்பிடுறது சந்தோஷமா போ அப்படி வாழ்ந்தா அப்படின்னு போயிட்டு இருக்குது. ஆனா அது சரியில்லை அப்படிங்கிறது இப்பதாங்க ஐயா எனக்கு புரியுது. எனக்கு இப்ப நீங்க சொல்றது அதுவுமே சரியில்லைங்க.
இல்ல கடைசியில் எங்க போறீங்க? கடைசியில் எங்க போறீங்க?
சீக்கிரமா போய் சேர்றோம், அவ்வளவுதாங்க ஐயா.
எதுல எப்படி எப்படி சீக்கிரமா போறீங்க? எ- எ- எதன்பா அஹ், எதனால சீக்கிரம் போறீங்க? எதனால சீக்கிரம் போறீங்க சொல்லுங்க.
உணவு சாப்பிடுறதுனால உணவு சாப்பிடுறதுனால வியாதி வருது, சீக்கிரமா வியாதி வருது.
அது உணவு சாப்பிட்றனால என்ன ஆகுது?
உடல் கெட்டு போகுது, ரத்தம் கெட்டு போகுதுங்க ஐயா.
ஆஹ் உடல் கெட்டு போனா என்ன வருது?
வியாதி வருதுங்க ஐயா.
ம், எவனாச்சும் சொல்றானா?
கிடையாதுங்க ஐயா.
அப்புறம் அப்புறம் இவனை நம்பலாமா நீங்க?
அதுதான் ஒரு ஒரு டாக்டர்கிட்ட போனா ஒரே டாக்டர் வந்து சுகருக்கு ஒரே ஹாஸ்பிட்டல்ல சுகருக்கு வேற டாக்டர், தோலுக்கு வேற டாக்டரு, கிட்னிக்கு வேற டாக்டரு, இப்படி தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க.
ம். ஆமா, அது வி- அது விபச்சார உலகம் அப்படித்தான் இருக்கு. என்னது என்ன உலகம்? விபச்சார உலகம் அப்படித்தான் இருக்கு.
ஆனா இது ஒ- நம்ம ஒரே நம்ம வந்து இயற்கை மருத்துவத்துல ஒரே வியா- நம்ம சுத்த ரத்தம் சுத்தம் பண்ணா அது எல்லா வியாதியும் குணமாயிருது. ஆனா அவங்க என்னன்னா தனித்தனியா பிரிச்சு வச்சு அதை வியாபாரமா பண்றாங்க. புரியுதுங்க ஐயா.
ஆமா, வியாபாரம் தானே. அப்புறம் அதுதானே பொருளுடைய இன்னொரு வடிவம். பொருளுங்கிற வடிவம் வேசி வே- வேசி வேலை செய்யறது, வியாபார வேலை செய்யறதுன்னு பேரு. வேசி அஹ் விபச்சாரம் அபச்சாரம் இதெல்லாம் அப்படித்தான் வரும். வியாபாரம்னா விபச்சாரம் தான்.
ஆமாங்க ஐயா.
வியாபாரம்ங்கிறது விபச்சாரம் தான்.
புரியுதுங்க ஐயா.
விப விபச்சாரத்துக்கு பல்வேறு வடிவம் இருக்குது. விபச்சாரத்துக்கு
பல்வேறு வடிவம் இருக்குங்க.
பல்வேறு வடிவம். விபச்சாரம்னா தவறான வழின்னு அர்த்தம். அப்ப அதாவது ஆச்சாரம் சொன்னா சரியான வழி, ஆச்சாரத்துக்கு நேர் எதிர்த்தா ஆச்சாரத்துக்கு நேர் எதிரானது விபச்சாரம்.
அப்ப எல்லா தவறான செயல்கள் எல்லாமே விப- விபச்சாரம் தான் வருமாங்க ஐயா அப்ப?
பின்ன எப்படி?
இல்ல நம்ம என்னன்னா அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதர்கள் மட்டும்தான் விபச்சாரம்னு சொல்றோம். ஆனா அது இப்படி இது வரைக்கும் நடைமுறையில அப்படி பழக்கத்துல வந்திருக்குங்க ஐயா.
அது நீங்க நீங்க பாக்குற கண்ணோட்டம் அப்படி. உங்க கண்ணு குருட்டு கண்ணு, அல்லது கருப்பு கண்ணாடி, பச்சை கண்ணாடி, நீல கண்ணாடி போட்டு போட்டு பாக்குறீங்க.
ஓ.
தப்பு என்கிட்ட தான் இருக்குங்க ஐயா.
ஆமா
தப்பு என்கிட்ட தான் இருக்குங்க ஐயா அப்போ.
ஆமா, எவனோ சொல்ற முட்டாள், உங்களுக்கு எங்க போச்சு புத்தி? உ- உடனே விபச்சாரம்னா ஏதோ ஒரு பெரிய நடிகர் நடிகர் மட்டும் சொல்றீங்க. எல்லாரும் விபச்சாரிகள் தான். தப்பு பண்ற அத்தனை பேர் விபச்சாரி தான்.
சரிங்க ஐயா. புரியுதுங்க ஐயா.
தப்பு பண்ணா தண்டனை உண்டு. தவறான வழியில போனா அப்புறம் தண்டனை உண்டு இல்லை, அதுதான் மரண தண்டனை.
புரியுது, புரியுதுங்க ஐயா.
பாவத்தின் சம்பளம்.
மரணம்.
ஆ, அப்புறம் என்ன பாவம் செஞ்சீங்க? பாதிரியார் என்ன பாவம் செஞ்சாரு?
<laughs>
<laughs> இப்ப இத்தாலி பாதிரியார், கத்தோலிக்க பாதிரியார் தப்பிச்சிட்டாரு. இருந்தாலும் வயசு தொண்ணூறு, இரநூறு கிலோ இருப்பான். திங்கிறது பூரா பண்ணிக்கிறீ. அப்புறம் போய் சேருவார சேக மாட்டாரா?
ஆமாங்க ஐயா. மக் மக்களோட கதறலே அப்படிதாங்க ஐயா. ஏதோ ஒரு வியாதி வந்துருச்சாலும், கஷ்டம் வந்தாலும், நான் என்ன பாவம் பண்ணேன்? ஏன் எனக்கு இந்த வியாதி? ஏன் எனக்கு இந்த கஷ்டம்? அப்படின்னு தான் அப்படிதாங்க ஐயா எல்லாருமே அத அங்கதாங்க ஐயா நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஏ, நான் அந்த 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 பாவத்தை போக்குறதானே நாங்க தனியா பிரிச்சுட்டேன்.
அங்கதான் ஐயா நம்ம ஆரம்பிக்கிறோம்.
நீ வந்து இப்படி லூசுத்தனமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தனியா பிரிச்சு கழுவி எடுறாங்க. கழுவி எடுத்தா முடிஞ்சு போச்சு. கழுவுனா சுத்தமாகுது இல்ல, அதுக்கு பதிலே இல்லை.
புரியுதுங்க ஐயா.
கழுவிட்டே சுத்தம். சுத்தம்னா ஒரு எந்த கேள்வியும் அங்க இல்லை. என்னது?
கேள்வி இல்ல. புரியுதுங்க ஐயா.
மூளையை கழுவிடுவ, மூளையவே கழுவிடுறதா மூளையவே.
கழுவுறது தாங்க ஐயா.
படிச்சதெல்லாம் கொஞ்சம் மறந்து விட்டு சுயமா சிந்திக்கணும். படிச்சதெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு
புரியுதுங்க ஐயா.
அஹ், படிச்சதெல்லாம் கொஞ்சம் சுயமா சிந்தி மறந்துடணும் மனு. ஆமா, அதுதான் விஷயம். இது பெரிய அதிசயம்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப என்ன என்ன அதிசயமா கேட்கறதுலாம் ஒண்ணும் இல்லை. மணி பத்து பதினஞ்சு, பத்து முப்பதுக்கு முடிச்சிடலாம். ஆஹ் இருபது நிமிஷத்துக்கு மேல பேசக்கூடாது. ம்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ஆஹ் நீங்க அதை படிச்சதெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு சுயமா சிந்திக்க வேண்டும். நாம் உண்ணும் உணவு, நாம் சாப்பிடும் உணவு எப்படி செலவாகிறது என்று கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் உண்ணும் உணவு, நாம் உண்ணும் உணவு எந்த மாதிரி உடம்பு செலவு செய்யுது. இப்போ நாம ஒரு உணவு கொடுத்தோம்னா உள்ள வாயில போடுறோம், ஒரு உணவு போடுறேன், இட்லி ச- கெட்டி சட்னி உள்ள போடும் பொழுது அது என்னவா மாறுது?
சரிங்க.
உடம்பு என்னமா அது செலவு பண்ணுதுன்னு பாருங்க. அது வெளியேத்துதே இல்லையா?
ஆமாங்க ஐயா.
எந்த மாதிரி வெளியேத்துது?
கெட்டு போய் தான் வெளியேத்துதுங்க ஐயா.
கெட்டு போய் எந்த வகையில வெளியேத்துது? கெட்டு போய் என்னவா வெளியேத்துது?
மலமா மலமா வெளியேத்துதுங்க ஐயா.
மலமா வெளியே ஒண்ணு சரியா சொல்லிட்டீங்க. அது திடக்கழிவுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு
இன்னொன்னு திரவ கழிவா வருதுங்க.
அஹ் திரவுக்குள்ள எதுல போகுது?
யூரின்.
ஆ ரெண்டு கரெக்டா சொல்லிட்டீங்க.
யூரினா போ யூரின்.
ஆ இந்த ரெண்டு மட்டும் கிட்டத்தட்ட எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு மட்டும் எல்லாத்துக்கும். நீ ஒரு ஐந்தாம் வகுப்பு படிக்கிற மாணவனை கேட்டால் தின்ன பீ தான் போகுது அப்படின்னு சொல்றான். தின்னா ஒண்ணு கடிக்கிறேன், தின்னு பீ போறேன். இதெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைகள் பீ பேல்றாங்களா இல்லையா? ஒண்ணு கடிக்கிறாங்க, பீ பேல்றாங்க. அப்ப அந்த குழந்தைகளுக்கு தெரியும், தின்னா வெடிக்கு வரும், தின்னா ஒண்ணுக்கு வரும்னு தெரியுது. இன்னும் மூணாவது என்னவா இருக்கும் சொல்லுங்களா பார்க்கலாம்.
வேர்வையா வரும் வியர்வையா வருங்க ஐயா இன்னொன்னு.
ஆஹ் அது கூட அப்புறம்தான். ஆஹ் மூணாவது, அந்த மூணாவது மலம் என்பது, இந்த ரெண்டு மலம்தான். அதாவது உணவினுடைய மலம்தான். அதாவது திடக்கழிவா போறது மலம்தான், சிறுநீரும் மலம்தான். அது சிறுநீர்ல போறதுனால அது வந்து சிறுநீர்னு சொல்றீங்க, அதுவும் மலம்தான். என்னது? இதை திடக்கழிவு, அது திரவ கழிவு. இது திடமலம், அது திரவ மலம்.
ஓ!
சரியா?
சரிங்க ஐயா.
அதுவும் கடு கடுமையான ந- பிணவாடை அடிக்கும், இதுவும் கடுமையான பிணவாடை அடிக்கும். எது? மலமும் கொடூர நாத்தம் அடிக்கும், சிறுநீரும் கொடூர நாட்டம் அடிக்கும்.
நாத்தம் அடிக்கும்.
மூணாவது வாயும் அதே நாத்தம் தான் அடிக்குது, வாயும் அதே கொடூர நாத்தம் தான் அடிக்குது.
ஆமாங்க ஐயா.
அப்புறம் அது மூணாவது மலம். என்னது?
மூணாவது மலம்.
அது பொண்டாட்டிக்கு அதை பிணவாடை அடிக்குது, ப- புருஷனுக்கு அதே பிணவாடை அடிக்குது. அப்ப அவங்க மலத்தை தானே சாப்பிட்டுருக்குறாங்க.
ஆமாங்க ஐயா.
மலத்தை சாப்பிட்டா மலம், மலத்துல நான் இப்போ பூ சாப்பிட்டா இப்ப பாக்கு போட்டா மணக்குது, மலம் சாப்பிட்டா
<laughs>
சொல்லுங்க.
வ- வ- அசிங்கம் தாங்க ஐயா வாசம் வரும். ஆ.
அதைத்தான் அப்படிதான் சொல்றாங்க.
நாரதாங்க ஐயா செய்யும்.
ஃபுட்டு ஃபுட்டு வந்து ஃபுட்டு வந்து சாலிட் வேஸ்ட் தான் சொல்றான். ஃபுட்டை வந்து சாலிட் வேஸ்ட் விஞ்ஞானம் சொல்லுது. அதாவது வேதியியல் என்ன சொல்லுதுன்னா, நீ ம- உணவு சாப்பிட்டா மலமா தான் போகுது அப்படிங்கிறான். உணவு சாப்பிட்டா
மலமா தான் போகுதுன்ட்டு.
அப்ப நம்ம மலத்தை தானே சாப்பிட்றோம்.
ஐயா மனசு ஒத்துக்க மாட்டேங்குதுங்க ஐயா.
மனசு ஒத்துக்குதே இல்லையா? அறிவியலை பேசுங்க. என்னங்க சீனிவாசன், பன்னீர்செல்வம்?
உண்மைதாங்க ஐயா. நீங்க சொல்றது புரியுது.
ஆமாங்கய்யா.
நான் சொல்லலைங்க.
சாப்பிடுறது மலமா போகுதுன்னா, சாப்பிடுறது மலம் தான்.
அப்படித்தானே அ- அதி- அப்படித்தான் பயோ கெமிஸ்ட்ரி அப்படித்தான் சொல்லுது. நீ ஃபுட்டு வேஸ்ட்டுன்னு தான் சொல்றான்.
ஆமாம்.
ஃபுட்டு வேஸ்ட்டுன்னு இடத்துல தெண்டை வேஸ்ட்டுன்னு செண்டை நீ சொல்றாங்கல்ல, எ- எந்த அணி புடுங்குறதுன்னு கேட்பா.
ம்.
நீ புடுங்குறதெல்லாம் வேஸ்ட் தான்பா. அதே மாதிரி தான்
<laughs> என்ன பண்றது பழகிருச்சு.
எந்த அணி புடுங்குற அணி, எந்த அணி நல்ல அணி, எந்த அணி புடுங்காத, நீ புடுங்குறது எல்லாமே தண்டமா. அந்த மாதிரி தான் உணவே வேஸ்ட் இருந்தா பயோ கெமிஸ்ட்ரி சொல்லுது.
அ.
உணவு வேஸ்ட் இருந்தா
அ. அ, அ.
அது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்லுது, நீ திங்கிறதெல்லாம் சாராயமா மாறுதுன்னு வேற சொல்லுது. என்னது
சாராயமா மாறுது.
அப்படின்னு வே- சொல்றீங்க. அப்பதான் அதனாலதான் வெள்ளைக்காரன் பூரா எல்லா தானியத்தையும் சாராயமா மாத்திட்டான். எல்லா தானியத்தையும்.
உள்ளார போய் சாராயமா மாறுது, வெளியவே சாராயமா மாத்தி குடுக்குறோம், குடி அப்படின்ட்டான்.
ஆமா, வெள்ளைக்காரன் தானே இது கண்டுபிடிச்சான். வெள்ளைக்காரன் தான் எல்லா தானியத்தையும் சாராயம் மாத்தானான்.
அது.
அந்த சாராயத்துல ஸ்டாக் பண்ணி வச்சுட்டு எல்லாத்துக்கும் விற்கிறான். அவ்வளவுதான்.
ம். அ இப்ப நாம பழத்த வந்து அப்படியே சாப்பிடுறதுக்கு பதிலா ஜூஸ் போட்டு குடிக்கிற மாதிரி, அவன் உள்ளார சாப்பிடக்கூடிய உணவு பொருள் எல்லாத்தையும் சாராயமா மாத்தி வெளியில வந்து அது ஒரு பிசினஸா வச்சு பண்ணிட்டு இருக்கிறான்.
Foreign liquor, foreign liquor, Britain liquor, France liquor, German liquor, Africa liquor, Italy liquor அப்படின்னு விற்க வேண்டியது தான்.
Foreign liquor. ஆமா.
ஓட்கா, ரஷ்யா ஓட்காங்க வேண்டியது தான்.
அ.
இப்படி இப்படி விஸ்கி, ஒயின், ரன்னு, ஜிம்மு எல்லாமே அஹ், தானியத்தினுடைய சாராயம்.
ஆமா.
தானியம் எல்லாம் சாராயம் காய்ச்ச முடியுமா?
கண்டிப்பா, கண்டிப்பா. தானியம் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாது.
முடியாது. ஆ, அதுதான் பேசிக். அப்ப சாராயம் தானே. சரி, அடுத்தது இதைத்தான் காலையில எந்திரிச்சு இந்த பல்லு விளக்குற அந்த வாயில இருக்கிற நாற்றத்தை தான் நீங்க என்ன பண்ற, காலையில எந்திரிச்சுன்னு அந்த ம- ஆசை, அதாவது மலம் போறப்ப கீழே கழுவுறீங்க, அஹ் சிறுநீர் போறப்ப சிறுநீர் சிறுநீர் தாரை சிறுநீர் உறுப்பை கழுவுறீங்க, மலம் போறப்ப மலவாயை கழுவுறீங்க, தண்ணி போட்டு கழுவுறீங்க.
ம். ம்.
அதே மாதிரி வாயை வந்து கழுவுறீங்களா இல்லையா? காலையில எந்திரிச்சு சொன்னீங்க.
வாயும் கழுவும். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆஹ் வாயை வந்து கழுவுறீங்க, அஹ் அது மலவாய், அஹ் உணவு வாயின்னு பேரு. உணவாய் கழுவுறீங்க, பல்லெல்லாம் அழுக்கு அழுக்கு எடுக்கிறீங்க, நாக்குல படியுது அதையும் அஹ் சுரண்டி எடுக்கிறீங்க, தொண்டை வரைக்கும் சுரண்டி எடுத்துடுறீங்க.
ஆ.
ஆனால் நம்ம உணவு பாதை பார்த்தீங்கன்னா முப்பது அடி இருக்கு.
கண்டிப்பா.
முப்பது அடி நீங்க கழுவுறீங்களா?
அது எங்க கழுவுறோம்? அது உள்ளார போ போய் கைய விட்டு கழுவ முடியாது.
இல்ல இல்ல, அஹ் நீ கரெக்ட். நான் அந்த நடராஜ் அஹ் புரியுதா? அவர் கேட்கற, அவர் கரெக்டா சொல்றாரு, புரியுதா?
புரியுதுங்க ஐயா. புரியுது. ஐயா புரியுதுங்க ஐயா.
அப்ப முப்பது அடி எப்படி கழுவணும்னு கேட்டீங்கன்னா, அதே இப்ப வந்து ஒரு பாத்திரத்தை கழ ஒரு பாத்திரம் அழுக்காயிடுச்சுன்னா சோத்தை போட்டு தேய்ப்பீங்களா, நாரை போட்டு தேய்ப்பீங்களா?
ஐயா நாலு போட்டு தான் கேட்போம்.
ஏன் நாரை போட்டு தேய்க்கிறீங்க, சோத்தை போட்டு தேய்க்க? சோறு தான் ஆக்குனீங்க, சோத்தை போட்டு தேய்க்க எடுத்து அழுக்கு எடுக்க வேண்டியது. இப்போ பாத்திரம் அழுக்காகி போச்சு, பத்து பிடிச்சிருச்சு, அழுக்காகி போச்சு, நாத்தம் அடிக்கிறீங்க. அதே சோறு தானே போட்டு ஆக்குனீங்க, அந்த சோத்தை போட்டு அந்த பாத்திரத்தை சுத்தப்படுத்த முடியுமா?
அது போட்டா வராதுங்க ஐயா. அது திரும்ப திரும்ப அழுக்குதான் ஐயா ஆகும், வராது.
அஹ் அப்புறம் அதுக்கு மேல என்ன பண்றீங்க, தேங்காய் நார் போட்டு தேய்க்கிறீங்க. என்னது?
தேங்காய் நார் போட்டு தேய்க்கிறோங்க.
தேங்காய் நார் போடுறீங்க, மண் போடுறீங்க, கல் போடுறீங்க. அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்குது ஸ்டீல், ஸ்டீல் ஃபைபர். என்னது? ஸ்டீல் உள்ளு, ஸ்டீல் உள்ளு. அடங்கொக்க மக்கா.
வராத அழுக்கு கூட எடுத்துருங்க.
ம்.
வராத அழுக்கு கூட எடுத்துருங்க ஐயா.
ஆஹ் அப்ப அப்ப இதுலதான் விவரமா சொல்லணும். அப்படின்னா நார்ச்சத்து போட்டாத்தான் பீ வெளியே போகும்னு அர்த்தம். என்னது? பல்லு விளக்குறதுக்கு நார்ச்சத்து வச்சு தானே பயன்படுத்துறீங்க.
ஐயா கேட்கறதுக்கே கா
பிரஷ்ங்கிறது நார்ச்சத்து தானே.
ஆமாங்க ஐயா.
அது ஃபைபரு. நீ வந்து என்ன பண்ற, வேக வச்ச காய்கறி, வேக வச்ச காய்கறி, ப- வேக வச்ச காய்கறி தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு ஃபைபர். அந்த ஃபைபரை வேக வச்சு அந்த மலக்குடலை சுத்தம் பண்ணணும். மலக்குடலை
சுத்தம் பண்ணணும்.
ஆஹ் இது மூணாவது சுத்தம். நாலாவது சுத்தம் இருக்குது பார்த்தீங்களா? நீங்க அதிகமா சாப்பிட்றது எது? மனுஷன் அதிகமா எதை சாப்பிட்றான்? ம- மனித உலகத்துல எல்லாரும் எதை சாப்பிட்றான்?
மாவுச்சத்து,
சாப்பாடு உணவு.
ஆ ஆ மாவு சத்து.
கார்போஹைட்ரேட்.
இந்த மாவு சத்து என்னவா மாறும்னா, அதை ஸ்டார்ச்னு சொல்லுவாங்க, மாவு சத்துன்னு சொல்லுவாங்க. சில பேர் ஸ்டார்ச்னு. சயின்டிஃபிக் நேம் வந்து அது ஸ்டார்ச் தான். ஸ்டார்ச் சயின்டிஃபிக்கலாக சொன்னால் அதுக்கு பேர் ஸ்டார்ச். இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி சொன்னோம்னா ஹைட்ரோ கார்போஹைட்ரேட்னு சொல்லுவேன். கார்போஹைட்ரேட்னு ஒன்று தான், ஸ்டார்ச்னாலும் ஒன்று தான், ஸ்டார்ச்னாலும் ஒன்று தான். இந்த ஸ்டார்ச் என்ன, அதாவது மாவுச்சத்து, குறிப்பாக ஸ்டார்ச். ஸ்டார்ச் என்னவா மாறும்னா கொழுப்பாக மாறும். என்னவா மாறும்?
ஸ்டார்ச் கொழுப்பா மாறும்.
ஆஹ் அந்த ஸ்டார்ச்சை கொழுப்பாக மாறி உடல் எங்கும் பரவி உடல் இருக்கிற எல்லா பாகத்திலும் படிந்து விடுகிறது. உடல் இருக்கிற எல்லா பாகத்திலும் படிந்து விடுகிறது.
எல்லா
ஆஹ் எல்லா பாகம் என்னென்ன பாகம்? கணையம், கண் அஹ் கணையம் இருக்குது, கல்லீரல் இருக்குது, சிறுநீரகம் இருக்குது, நுரையீரல் இருக்குது, இதயம் இருக்குது. இதில் வந்து முக்கியமான உயிர் உறுப்புகள். இது போக ஒரு எழுபது எழுபத்தஞ்சு உறுப்புகள் இருக்குது. இது முக்கியமான உ- உறுப்புகள் பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் முக்கியமான உ- உறுப்பு. அப்போ கணையம் முக்கியமான உறுப்பு, ஈரல் கல்லீரல் அது ரொம்ப முக்கியமான இருக்கு, மண்ணீரல் முக்கியமான உறுப்பு, அப்புறம் நுரையீரல் முக்கியமான அஹ், உறுப்பு, அப்புறம் இதயம் மு- முக்கியமான உறுப்பு. இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். அப்போ பார்த்தா மொத்தம் பார்த்தா பன்னிரெண்டு மண்டலங்கள் இருக்கு. இந்த பன்னிரெண்டு மண்டலத்திலையும் இந்த மாவுங்கிறது கொழுப்பாக மாறி அங்கங்க அந்த இயக்கத்தை தடுத்து நிறுத்திடுது. அதாவது அது அது வேலையை செய்யறதை நிறுத்திடுது. அப்போ இந்த இந்த படிஞ்சிருந்த இந்த கொழுப்பை மாதக்கணக்கில் நீர் மருத்துவம் செய்து நீரை மருந்தாக அருந்தி மாதக்கணக்கில் கரைத்து எடுத்த பிறகுதான் என்ன ஆகுது? முழு சுத்தம்
ஆகுது.
அதுக்கு தான் நான் பத்து மாசம் ஃபீஸ் வச்சிருக்கேன், பத்து மாசம் ரேட்டை வச்சிருக்கேன், பத்து மாசம் டைம் வச்சிருக்கிறேன். ஆறு மாசத்துல இருந்து பத்து மாசத்துக்கு கொண்டு போயிட்டேன். அரைகுறையுமே செய்யறான்னு தெரிஞ்சதை காட்டி டாம் வந்து இப்ப பத்து மாசம் சொல்லிடுவேன், நாளைக்கு ஒரு வருஷம் சொல்லிடுவேன்.
ஐயா.
எல்லாரும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் படிக்கிறாங்க. நாம் எதுக்கு ஆறு மாசம் சொல்லி தரணும்? மெல்ல போட்டு கொல்லுவான் அவனை போட்டு, சரியா?
ம்.
போட்டு கொல்லு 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 இழு இழுக்கணும் இல்லை, அப்பதானே சொன்னபடி கேட்பான்.
புரியுதுங்க ஐயா.
இப்ப அஹ், கொளுத்த இப்ப கு- குதிரை வந்து திண்டு கொளுத்து போச்சுன்னா பட்டையை கழட்டு ஓட விடுறான். அதே மாதிரி தான் என்னது
புரியுதுங்க ஐயா. குதிரை கொ- திந்து கொழுத்து போச்சுன்னா பட்டை கழட்டி ஓட விடுறாங்க. புரியுது.
அதே தான், அதே மாதிரி தான் இந்த நம்மகிட்ட வரும்போது தின்னு கொளுத்தவன் தானே வரும், பட்டையை கழட்டணும் மேலே போட்டு வைக்கல தண்டனை பயங்கரமா தானே, காசையும் பிடுங்கணும், பட்டினியும் போடணும், சுத்தம் படுத்தணும், சொன்னபடி கேட்க வச்சு ஆளை நாயாட்ட அலை வச்சா தான் கடைசி வரைக்கும் தப்பு பண்ண மாட்டான். நாயாட்ட
ஆமாங்க ஐயா.
இது கரெக்டா இல்லையா? அப்படித்தான் வறுத்து எடுக்கிறாங்க. என்ன இந்த மிலிட்டரியில போய் பாருங்க, வறுத்து எடுத்துருவான். நான் மிலிட்டரியில வேலை செஞ்சு வந்தா கொன்னு எடுத்துருவான். என்னது?
ஓ! கொன்னு எடுத்துருவாங்க. புரியுதுங்க ஐயா.
ஆஹ் நான் மிலிட்டரியில வேலை செஞ்சவன் தான். உள்ள உள்ள வந்து போறப்ப எண்பது கிலோ கரெக்டா ஒரு ஒரே மாசத்துல எண்பது கிலோ அந்த ஊழச்சதை கரெக்டா ஐம்பத்தி அஞ்சு கிலோ வந்து நிற்கும்.
புரியுதுங்க ஐயா.
அப்படியே கரைச்சி எடுத்து ஒல்லியா மாறிடுவானுங்க அத்தனை பேர். என்னது இடுப்பே இருக்காது அவனுக்கு. என்ன என்ன இருக்காது?
இடுப்பே இருக்காது.
ஆஹ் அந்த பெல்ட் வைப்பான் பாருங்க, பெல்ட்ல கை விட்டா டைட்டா இருக்கணும். பொத பொதட்டு தான் டிமீர்னு ஒரு அறை விழுகும்.
<laughs>
இந்த பெல்ட்டை கை விடுவான், உள்ள பெல்ட் போட்டு கிருன்னு அந்த பேண்ட்டு இன் பண்ணிட்டு அந்த பச்சை பேண்ட்டு அதே எங்கப்பா அதுவே தார்பாலின் மாதிரி இருக்கும், பச்சை சட்டை அதுவும் தார்பாலின் மாதிரி இருக்கும். இடையில பார்த்தீங்கன்னா இடுப்புல கச்சை இருக்கான் பாருங்க, ஆங்கிலட்டு பெல்ட்டு அது வே- பார்த்தீங்கன்னா ஒரு டயர் மாதிரி போட்டு இழுத்து டைட்டா கட்டி இந்த அஹ், அந்த கிளிப்பு பித்தளை கிளிப் போட்டு வச்சுட்டா ம- கடப்பாரை விட்டா கூட உள்ள சொருகக்கூடாது, அந்த அளவுக்கு டைட்டா இருக்கணும். கை விடுவான் உள்ள விட்டு இப்படி இப்படின்னு விட்டான்னு வச்சுங்க, விடும் பொழுதே நீ ரெடி ஆயிக்கணும், அரை உழுகணும், அந்த அளவுக்கு நீ டைட்டா இருக்கணும்.
ம்.
அப்படின்னா டைட்டா இருந்ததை நீங்க சாப்பிடணும், டைட்டா இருந்ததை நீங்க போகணும், டைட்டா இருந்ததை நீங்க வேலை போக. அப்ப என்ன டைட்டா பண்ண மாதிரி உணவே உள்ள இறங்காது. என்னது?
உள்ள ஒண்ணும் இறங்காது. புரியுதுங்க ஐயா.
அஹ் இவன் கல்யாணத்தோட்டுக்கு போறப்ப வேட்டி அவுத்து விடுவான் பாருங்க. நிறைய பேரு கல்யாணத்தோட்டுக்கு போற வேட்டி அவுத்து விடுவான், பெல்ட் லூஸ் பண்ணுவான். எதுக்கு?
<laughs>
எதுக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதுங்க ஐயா.
ஏன் ஏன் ஐயா, இப்ப பன்னீர்செல்வம் சொல்லுவாரு. சொல்லுங்க ஐயா. கல்யாணத்துக்கு போறப்ப பெல்ட் லூஸ் பண்ணி விடுவான், வே- வேட்டி வந்து லூஸ் பண்ணுவான்.
அ.
ஏன்?
எல்லாம் ஃப்ரீ மூமெண்ட்டுக்கு தான்.
நல்லா திங்கோனுங்க இருக்கா. என்னது?
<laughs> வயிறு ஃபுல்லா சாப்பிடுறதுக்கு. இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தா உள்ளார அழுத்த முடியாது, தள்ள முடியாதுல்ல. ஃப்ரீயா இருந்தா தான் நல்லா.
ஆஹ் ஆஹ் இ- இது நானே பண்ணியிருக்கேன்.
ம்.
இதே நானே பண்ண கல்யாணத்துக்கு போறப்ப பெல்ட் எல்லாம் லூஸ் பண்ணிக்கிறது. எது பெல்ட் லூஸ் டைட் டைட்டா போய் அங்கதானே எல்லாமே பதினாறு ஐட்டம் அங்கதானே கிடைக்குது.
<laughs>
வீட்டுல வந்து அஹ், ஒரு குழம்பு ஒரு ர- ஒரு குழம்பு ஒரு ரசம் தான் கிடைக்கும்.
ஆ பதினாறா? இப்ப எல்லாம் முப்பது.
அங்க போனா ஐம்பது ஐட்டம் கிடைக்குது இல்லையா?
<laughs> எல்லாம் இப்பலாம் முப்பதுக்கு மேல போடுறாங்கய்யா. அதெல்லாம் ரொம்ப இன்டர்நேஷனல் வேஸ்ட்.
முப்பது ஐட்டமா?
அளவில்லாத போடுறாங்க.
அறுபது எழுபது எண்பது. நாட்டுக்கோட்டை செட்டியார் எண்பது ஐட்டம்ங்கிறான்.
ஆமா.
நாட்டுக்கோட்டை செட்டியார்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது ஐட்டம்ங்கிறான்.
ஆமா. அ. ஆமாமா.
ஒன்று சாப்பிட்டாவே நீ திருப்தி ஆயிரும். ஒன்று மணி என்ன சொல்லுவார், அஞ்சு நிமிஷம் பேசி முடிச்சிடலாம்.
ஒண்ணே போதுங்க.
அப்ப இது இது ரொம்ப முக்கியம்.
ஒண்ணே போதும்.
அஹ் ஒன்று சாப்பிட்டாவே தெ- அதனாலதான் இனிப்பு வைப்பாங்க முதல்ல. இந்த இனிப்பு வைக்கிறவங்க கல்யாணம் அந்த இந்த விருந்துல பார்த்தீங்கன்னா முதல்ல இனிப்பு வைப்பாங்க.
ஆ.
அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இனிப்பு சாப்பிட்ட உடனே சப்த நாடங்களை அடங்கி ஒரு திருப்தி உண்டாயிரும்.
ம்.
அதுக்கப்புறம் மற்ற உணவுகள் உள்ள இறங்காது. மற்ற உணவுகள் உள்ள இறங்காது. அதுக்கு தான் என்னன்னா முதல்ல இனிப்பு வச்சான். இந்த இனிப்பு சாப்பிடுறது எதுக்குன்னு.
இல்ல அதுக்கு காரணம் அதுக்கு என்ன காரணம்னாய்யா, இப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்ப வந்து மண்ணீரலும், இரைப்பையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நில மூலகம்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ ஆ ம்
அதுக்கு வந்து தேவைப்படக்கூடிய ப வ சக்தி வந்து இனிப்பு. அந்த முதல்ல இனிப்பு போட்டா தான் அது வேலை செய்யறதுக்கு ரெடி ஆயிடும்.
ம் ம்
மீதி இப்ப பொருள்கள்லாம் செரிமானம் பண்றதுக்கு ரெடி ஆயிடும். அதனால வந்து முதலில் வந்து இனிப்பு வந்து சாப்பிடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. மற்ற ம சக்தியெல்லாம் வந்து செரிமானம் பண்ணி எல்லா உறுப்புகளுக்கும் அனுப்புறது அதனுடைய வேல தானே.
அ-
மண்ணீரலும், இரைப்பையும் தானே. அதனால வந்து முதல்ல இனிப்பு சாப்பிடணும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் சரி. அது இன்னொரு இன்னொரு தத்துவம் என்ன அடங்கியிருக்குன்னா, இனிப்பு சாப்பிடுங்கிறது மூளை வந்து பயங்கர திருப்தி, மூளை மனசு பயங்கர திருப்தி அடைஞ்சிரும். அப்ப அடுத்த உணவுக்கு போட போக விடாது.
ஆமாமா.
அடுத்த உணவுக்கு அதிகப்படியாக சாப்பிட விடாது. அதிகப்படியாக
சாப்பிட விடாது.
அது மட்டும் இல்லை, சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த இனிப்புல ஜாதிக்காய் கலந்துருவாங்க. ஜாதிக்காய் அந்த வந்து பலகாரத்துக்கு ஜாதிக்காய் கலப்பாங்க.
ஓ!
அந்த அரோமேட்டிக் சேருவாங்க. அரோமேட்டிக் அதாவது இன்னும் அது தித்திப்பு உண்டாக்கி அவனை வந்து சாப்பாட்டை குறைக்கிறதுக்கு தான் இனிப்பு வைக்கிறது. புரியுதுங்களா?
ஓ!
மறைமுகமா இனிப்பு வைக்கிறதுக்கு காரணமே அவன் சாப்பாட்டை குறைக்கணுங்கிறதுக்கு தான். இப்ப அதை தூக்கி எறிஞ்சு போட்டு மற்றதெல்லாம் திங்க ஆரம்பிச்சுட்டான். இப்ப யாரும் இனிப்பு திங்கிறது இல்ல, இதைத்தான் திங்கிற.
<laughs>
அந்த ஐம்பத்தி ரெண்டு ஐட்டம் இருக்குல்ல, அதை தின்னுருவான்.
ம்.
அதை தின்னுட்டு கடைசியில அந்த இனிப்பை வாயில போட்டு அந்த இனிப்பை அதிலே போட்டு வந்துடுறான். இப்ப தலைகளா மாறிடுது.
ஓ!
இப்போ இப்ப என்னன்னா அதை திங்கிறது இல்லை யாருமே. முதல்ல இ- இ- இனிப்பு காரம் புளி பல்ல க பட்டை கட்டிட்டு கடைசியில அந்த மிச்சம் இருக்கிற மைசூர் பாவையும் ஏதோ ஒரு அந்த எது ஜாங்கிரி மாதிரி தின்னு அப்படியே தின்னு அது பாதி இங்கே திங்க முடியாது, எல்லாம் ஃபுல்லா நம்பிடுது. என்னது?
மைசூர் பாக்கு, பாயாசம், அ வ ஜாமுனு அது இதுன்னு சொல்லி கடைசீட்ல சாப்பிடுறது.
ம், ம்.
முதல்ல எடுத்து இனிப்பு
அது ஏ- அப்ப வந்து இங்க ஏற்கனவே இந்த இனிப்பு புளிப்பு காரம் லொட்டு லொசுக்கு சாம்பார் சட்னி தயிர் மோர் ஃபுல்லு கட்டி வயிறு குறவுலேக்கு வந்துறதுக்கு அப்புறம் அந்த இனிப்பு கடைசியில தின்னு பார்த்தா திங்க முடியும்.
ஆ. அ.
ஓ அப்படிங்க அப்படியே வச்சுட்டு வந்துடுறது. ஏய், எனக்கு இனிப்பு சாப்பிட்றது இல்லை. அட வெங்காயம் முதல் பூரா நப்பு நப்பு நப்பியாச்சு. அப்புறம் எங்க நப்பி வலியிறப்ப எப்படி போடுவே நீ?
எப்படி போடுறது சொல்லுங்க?
அது அப்படியே இனிப்பு அங்கேயே போட்டு போட்டு வந்துடுறது.
<laughs>
அதுவும் தண்டம். இது ஒரு பக்கம்.
அது
அப்ப இந்த உணவு வந்து நாலா பிரிக்குது. இந்த நாலாவது விஷத்தை எடுக்கிறதா நீங்க இயற்கையாகவே ரெண்டு விஷம் வெளியேறுகிறது. மூன்றாவது விஷம் பல்லு விளக்குறது செயற்கையா விளக்குறோம். நாலாவது வந்து நீரை மருந்தாக அருந்தி மாத கணக்கில் அஹ், சுத்தப்படுத்துறோம். அப்போ வந்து இயற்கையாக ரெண்டு கழிவு வெளியேறுது, செயற்கையாக ரெண்டு கழிவு வெளியேறுதுன்னு புரிஞ்சுக்கணும். மறுபடியும் பேசுவோம். சரியா? நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி. நன்றி.